முதல் வருடம் முதல் முறை பயிர் பண்ணினது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், தோட்டத்தில் ரொம்ப வருஷம் பயிர் பண்ணாமல் இருந்த நிலங்கிறனால நிறைய அருகு இருக்குது. ஆனாலும் கூட நம்ம பயிர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்காச்சோளம் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். வெண்டை ரகங்கள் கொஞ்சம் பயிர் பண்ணதில் நல்லா வளர்ந்துருக்கு. நிறைய களைகள் இருக்குது. களைகளை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகள் என்னங்கிறத பார்க்கணும் இனி. மற்ற களைகள் கூட தொந்தரவாக இல்லை, ஆனால் அருகு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து மாட்டுக்கு கால்நடைகளுக்கு அறுவடை பண்ண சொல்லியிருக்கிறோம். அது போக நம்மளும் அதுக்காகவே ஒரு மாடு வந்திருக்கு. ஸோ அந்த மாட்டுக்கு நம்ம ரெகுலராக அருகம்புல் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஐடியா பண்ணியிருக்கோம். ஆனால் கூட நம்ம பயிர் பண்ணும்போது எதுவும் தொந்தரவு இல்லாமல் இருக்கணுமே அப்படிங்கிறத பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம பயிர் பண்ணியிருக்கிற அந்த ஏரியாவில் அருகு இருக்குது தான். ஆனால் அருகு இருக்கிறனால ஏதாவது நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. சரிங்களா? அருகுங்கிறது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் செடிகளுக்கு எந்த விதத்துலேயும் அது பாதிப்பு உண்டு பண்ணல. அதோட வளர்ச்சியிலையோ அதோட க்ரோத்துலேயோ எந்த விதத்துலேயும் எனக்கு தொந்தரவு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ களைகள் இருக்குது, அதே சமயம் செடிகொடிகளும் நம்ம விதைச்ச இடத்துல நல்லபடியாக வளர்ந்துருக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம விதைகளை அறுவடை பண்ணுறதுக்கான வேலைகளை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே இந்த வருஷம் ட்ரையலுக்காகத்தான் போட்டிருந்தோம். ஸோ இனி என்னென்னா கொஞ்சம் பிளான் பண்ணி நிறைய பயிர் பண்ணணும். அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்கிற வார்த்தை இது, தம்பி நீ விதைச்ச, அதாவது உன் தோட்டத்துக்குள்ளே தேவையில்லாத களைகள் நிறையா இருக்குது அப்படின்னா உனக்கு தேவைப்படுற செடி கொடிகளை நீ ந நிறையா வளர்த்தலைன்னு அர்த்தம். அது வந்து குறிப்பாக ஒரு பயிர் சாகுபடிக்கு அதை பொருந்தும். இது பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே அருகோட தொந்தரவு கம்மியாக இருக்குது. ஏன்னா பூசணி கொடி போட்டிருக்கோம், இதில் பூசணிக்காயெல்லாம் அறுவடைக்கெல்லாம் தயாராக தான் இருக்குது. இதில் பார்த்தோம்னா தெரியும். ஸோ ரெண்டு பக்கம் மக்காச்சோளம் போட்டிருந்தோம், உள்ளே வெண்டைக்காய் இருக்குது. இதுக்கு நடுவில் கொடிக்காய்கறிகளும் போட்டிருக்கிறோம். இந்த கொடிக்காய்கறிகள் வந்து அருகை கட்டுப்படுத்த எனக்கு பெரிய அளவில் உதவி பண்ணாது. ஸோ ஸோ தோட்டத்தை சுற்றியும் இருக்கக்கூடிய மற்ற விவசாயிகள்லாம் நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி பரிதாபப்படுறாங்க. என்ன விதமான பரிதாபம் அப்படின்னா, ஏன் தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு ரெண்டு தடவை காடு ஃபுல்லாக களைக்கொல்லி அடிச்சு விட்ருங்க, ரவுண்டப் அடிச்சு விட்ருங்க, அதுக்கப்புறம் பாருங்கள் அவங்களுக்கு அருகு தொந்தரவே இருக்காதுங்கிற மாதிரியான ஆலோசனை கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க ஃபாலோ பண்ணுற மெத்தட் அது. ஆனால் நான் அவங்கக்கிட்ட வந்து முடியாது, அதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அவங்களோட அந்த உறவுங்கிறது எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, இணக்கமான சூழல் இருக்கணுங்கிறதுக்காக பார்க்கலாங்க, அடுத்த தடவை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஆனால் எங்கே நிறைய பயிர் பண்ணியிருக்கிறேனோ அங்கே களைகளோட தொந்தரவும் அருகுகளோட தொந்தரவும் குறைவாக இருக்குது. எங்கே எல்லாம் பயிர்கள் குறைவாக இருக்கோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அருகு தொந்தரவும் களைகளோட தொந்தரவும் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த முறை நான் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பயிர் பண்ணியிருக்கிற அந்த அடர்த்தி போதுமானதாக இல்லை அப்படிங்கிறத தான் நம்மளோட நிலம் சொல்லுது. ஸோ அடுத்த முறை இன்னும் அடர்த்தியாக நம்ம பயிரிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அஞ்சு ஏக்கர் நிலம், அஞ்சு ஏக்கர் நிலத்துல முழுசாக பயிர் பண்ணுனா இதில் வேலை செய்கிறதுக்கு நமக்கு அதிகமான ஆட்கள் தேவை, அதிகமான பொருள் செலவும் இங்கே தேவைப்படுது. ஸோ அதையெல்லாம் கவனத்தில் வச்சுட்டு ஒரு மூணு ஏக்கரில் மட்டும் தொடர்ந்து விதைகளை உற்பத்தி பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு ஏக்கரில் மாற்று பயிர்களுக்கு கொண்டுட்டு போகணும், கொஞ்சம் மரங்கள் நிறையா வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஐடியா இருக்குது. ஸோ பார்ப்போம், வரக்கூடிய வருடம் அடுத்தடுத்த சாகுபடி நமக்கு வேறு என்னவெல்லாம் கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போங்க.